மாணிக்கம், ஐயா மாணிக்கம், எம்மாடி பேத்தி.
ஏம்மா வாங்கம்மா, உட்காருங்கம்மா.
ஐயா மாணிக்கம்.
என்னம்மா?
அம்மா உன்கிட்ட ஒண்ணு கேப்பேன், நீ முடியாதுன்னு சொல்லக்கூடாதுப்பா.
என்னதுமா?
அனு பிள்ளைக்கு நான் ஒரு சேலை எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்படியே.
தாராளமா எடுத்து கொடுங்கம்மா. நான் ஏன் முடியாதுன்னு சொல்ல போறேன்?
அவளை கூட்டிட்டு போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி கலர் எடுத்து கொடுக்கணும்ப்பா.
அப்படியாம்மா?
ஆமையா, கொஞ்சம் அனுப்பிலேயே என் கூட அனுப்பி வையா. நான் போயிட்டு அவளுக்கு நல்ல சேலையா எடுத்து கொடுத்து அனுப்பி விடு. கல்யாணத்துக்கு முன்னால அவளுக்கு நல்ல சேலை எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். கல்யாணமும் இங்க நெருங்கிட்டா. சரி, அதான் பிள்ளைய கூட்டிட்டு போய் எடுத்து கொடுத்துடலாமேன்னு பாக்கேன். கல்யாணம் முடிஞ்சு போயிட்டா எடுத்து கொடுக்க முடியுமா முடியாதோ? மாமியாக்காரி ஒண்ணு சொல்லுவா, புருஷன்காரன் ஒண்ணு சொல்லுவா. அதான் முன்னக்கூட்டியே என் பேத்திக்கு அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சேலை எடுத்து கொடுக்கலான்னு பாக்கேன். கூட்டிட்டு போட்டுமையா?
அம்மா கூட்டிட்டு போங்கம்மா. கூட்டிட்டு போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுங்க. டிரைவர் அனுப்பி வைக்கிறேன், கார்லயே கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்து விட்டுருவாரு.
வேண்டாப்பா, நான் ஆட்டோ பிடிச்சிட்டு தான் வந்திருக்கேன். ரெண்டு பேரும் ஆட்டோலயே போயிட்டு ஆட்டோலயே வந்துறியோம்.
ஆட்டோலையா? கார்ல போங்கம்மா. டிரைவர் வெயிட் பண்ணி கூட்டிட்டு வருவார்ல.
எதுக்கு அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு? உங்களுக்கு கார் தேவைப்படும்.
கார் தான் இருக்கேம்மா.
பரவாயில்லப்பா, ஆட்டோ தான் நல்லா இருக்கும். கார் அடைச்ச மாதிரி இருக்கும். அம்மைக்கு உடம்பு சரியில்லாம வந்ததுல இருந்து இந்த மாதிரி அடைச்சு போட்ட காருக்குள்ள இருக்க முடியல பாத்துக்க. நல்ல காத்தோட்டமா இருந்தாதான் நல்லா இருக்கும். நான் அனுப்பிலேயே கூட்டிட்டு ஆட்டோலயே போயிட்டு வந்துடுறேன். அதுதான் எனக்கு என்ன ஈஸி.
சரிம்மா. அனு, அனுமா.
ஐ பாட்டி, வாங்க பாட்டி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டுட்டு தான் வாரேன். ஆனுமா, பாட்டி உனக்கு ஒரு சேலை எடுத்து தரணும்னு ஆசைப்படியேம்மா. வாரியா போய் எடுத்துட்டு வருவோம். சரி பாட்டி.
இவளை எங்க கூப்பிடுறிய?
எம்மா ராணி, வேற எங்கேயும் இல்லம்மா, துணி கடை வரைக்கும் தான். நானே கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துடுறேன்.
இப்ப எதுக்காக துணி கடைக்கலாம்?
ராணி, எங்க அம்மா அனுக்கு ஒரு சேலை எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்படியாவ. அதான் பிள்ளைய கூட்டிட்டு போலான்னு வந்திருக்காவ ராணி.
ஆசைப்பட்டா எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போக வேண்டியதானே? இவளை எதுக்காக கடைக்கு கூட்டிட்டு போனோம்?
ராணி, என் பேத்திக்கு பிடிச்ச மாதிரி சேலை பார்த்து எடுத்து கொடுக்காண்டாமா? ஏனோ தானோன்னு எடுத்து கொடுக்கறதுக்கு இது என்ன சாதாரண சேலையா?
அப்படி என்ன ஸ்பெஷலான சாரி? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க லட்ச ரூபாய் செலவு பண்ணி இவளுக்கு கல்யாணத்துக்கு சாரி எடுக்க சொல்லியிருக்காங்க. அதை எடுக்கிறதுக்கு கூட இவளை கூட்டிட்டு போகல, நானே தான் போய் எடுத்துட்டு வந்தேன். நீங்க எடுத்து கொடுக்க போற சாரி ஆஃப்டர் ஆல் ஒரு 1000 ரூபாய் வருமா? இதுக்கு இவ உங்க கூட வரணுமா?
ராணி, 1000மோ 500, இந்த சேலைக்கு மதிப்பு கூடமா. கால காலத்துக்கு என் பேத்தி ஞாபகமா வச்சுக்கிட போறது.
அப்படி என்ன அந்த சேலையில இருக்கு ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு?
அது நான் என் பேத்திக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி வாங்கி கொடுக்க போறேம்மா. அதனால அந்த சேலைய அவ காலங்காலத்துக்கு எங்க பாட்டி எடுத்து தந்ததுன்னு வச்சுக்கிடுவா. அதுவும் அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிட்டானா சந்தோஷமா கட்டிக்கிடுவாள்ல. அதுக்காக தான் சொல்லியே. வியாழக்கிழமை வேற கல்யாணம் இருக்கு, அதுக்கு கூட கட்டிட்டு வரலாம்.
வியாழக்கிழமை கல்யாணமா? என்ன கல்யாணம்?
ராணி, அது எங்க சொந்தக்காரங்களுக்கு தான். உன்கிட்ட கூட அம்மா சொன்னாங்களாமே, மறந்துட்டியோ?
நான் இருக்க பிஸியில கண்டதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியாது. அது ஒரு கல்யாணம், அதுக்கு என் மக போகணுமா? அதுவும் அடுத்த நாள் கல்யாணத்தை வச்சுட்டு அங்கெல்லாம் போகலாமா?
போனமா, அப்பதானே கல்யாணம் நடக்கும்.
என்னது, என்ன சொன்னீங்க?
அப்பதானே எப்படி கல்யாணம் நடக்குன்னு அவ பாப்பா. அவ கல்யாணத்தையும் சந்தோஷமா பண்ணிடுவா. அதாம்மா சொன்னேன்.
இங்க பாருங்க அத்தை, சும்மா தேவையில்லாம வந்து என் பிள்ளை துணி கடைக்கு கூப்பிடுறது, கல்யாணத்துக்கு கூப்பிடுறதெல்லாம் வச்சுக்காங்கன்னு சொல்லிட்டேன். உங்க வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போங்க. அவ எங்கேயும் வரமாட்டேன், அனுப்ப மாட்டேன்.
ராணி, எதுக்கு எங்க அம்மாட்ட இப்படி பேசுற? இதுவே உங்க அம்மாவா இருந்தா இப்படி பேசுவியா?
எங்க அம்மாவுக்கு தெரியும் என் மனசு. நான் எங்க அனுப்புவேன் எங்க அனுப்ப மாட்டேன்னு அவங்களுக்கு தெரியும். உங்க அம்மாவுக்கு தான் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அதனால இவங்க எங்க கூப்பிட்டாலும் அனுப்ப முடியாது.
ஏன் ராணி இப்படி பண்றா? கல்யாணத்துக்கு முன்னாடி பிள்ளைக்கு துணி எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஒரு சாரி தானே எடுத்து கொடுத்துட்டு போட்டுமே.
இவங்களுக்கு ஆசை இருந்தா எடுத்துட்டு வந்து அவ கையில கொடுத்துட்டு போக வேண்டியதானே. எதுக்காக இவ்வளவு துணி கடைக்கெல்லாம் கூப்பிடணும்? கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இவ அங்கங்கன்னு அலையலாமா?
ஏன் ராணி இப்படி பேசுறா? எங்க அம்மா தானே கூட்டிட்டு போறாங்க. ஆட்டோலயே கூட்டிட்டு போயிட்டு ஆட்டோலயே வந்துருவாங்க. அவங்க ஆசையை எதுக்கு எடுக்கிறா? பேத்தி கல்யாணத்துக்கு ஆசையா துணி எடுத்து தரணும்னு ஆசைப்படுறாங்க. பெரியவங்க ராணி, அவங்க ஆசீர்வாதம் நம்ம பிள்ளைக்கு இருக்கணும். போயிட்டு வரட்டும். மா, நீங்க அணுவை கூட்டிட்டு போயிட்டு வாங்கம்மா.
ஏங்க போக கூடாது. ஏனு நீ ரூமுக்கு போ.
எம்மா பாட்டி ஆசைப்படுறாங்கல்ல, நான் போயிட்டு வரேம்மா.
அனு, நீ போயிட்டு வாமா. அம்மா, அவளை கூட்டிட்டு போங்க.
சரியா.
ஏங்க நான் சொன்ன எதுவுமே நீங்க கேட்க கூடாது முடிவு பண்ணிட்டு அப்படித்தானே? உங்க மகளும் உங்களை மாதிரியே தான் இருக்கா. நான் எது சொன்னாலும் கேட்கறதே கிடையாது. நான் போக கூடாது அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க என்னடான்னு அனுப்பி விடுறீங்க கூட.
ராணி, நான் என்ன வேற ஒருத்தவங்க கூடயே அனுப்புனேன்? எங்க அம்மா கூட தானே அனுப்பியிருக்கேன். புடவை வாங்கி தரதுக்காக ஆசையா கூப்பிடுறாங்க. இந்த ஆசையை கூட உங்களுக்கு நிறைவேற்ற கூடாதா? அவங்களே உடம்பு சரியில்லாதவங்க ராணி, போயிட்டு எடுத்துட்டு வரட்டுமே.
என்னன்னே போய் தொலைங்க. ஏதாவது பிரச்சனைன்னு வரட்டும், அதுக்கப்புறம் தான் இருக்கு உங்களுக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம், இதே மாதிரி அடம் பிடிச்சி வேலைக்கிழமை கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போயிடலாம்னு நினைச்சுக்கிடாதுங்க. எந்த காரணத்துக்காகவும் அவளை நான் அனுப்ப மாட்டேன். நீங்க கூட்டிட்டும் போகக்கூடாது.
ஏன் ராணி?
கூட்டிட்டு போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. இதோட அந்த கதையை அப்படியே விடுங்க.
என்னாச்சு? அனுவை என்ன காணோம்? பாட்டி கூட்டிட்டு வரேன்னு போனாங்க, ஆளே காணோம். என்ன பண்றாங்க? அத்தை விட மாட்டேன்ட்டாங்களோ? அனு வருவாளா வரமாட்டாளா? அவ வந்து அவ கல்யாணத்துக்கு பிடிச்ச மாதிரி சாரி எடுத்து கொடுக்கலாம். வரலன்னா என்ன பண்றது?
ஏய்யா பேரண்டி.
பாட்டி, அனு வந்துட்டீங்களா? நான் கூட அத்தை விட மாட்டேன்ட்டாங்களோ, டைம் ஆயிடுச்சேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை கூட்டிட்டு வந்துட்டீங்க பாட்டி.
ஏய்யா, நான் போன தடவை என் பேத்திய கூட்டிட்டு வராம இருப்பேனா? எப்படி கூட்டிட்டு வந்துட்டேன் பாரு.
Thanks பாட்டி.
உன் மாமங்காரன் இருந்தான்ப்பா, அவன் அனுப்பிலே கூட்டிட்டு போன்னு சொன்னேன். அத காட கடன்னு கூட்டிட்டு வந்துட்டேன். உன் அத்தை கூட்டிட்டு போக கூடாதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. விடுவேனா நானு? எப்படி என் பேத்திய கூட்டிட்டு வந்துட்டேன் பாரு. இதே மாதிரி வியாழக்கிழமை உங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கேன். அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழுங்க, சரியா?
ம், சரி பாட்டி.
எம்மா பியாத்தி, உனக்கு கல்யாணத்துல சம்மதம் தானே?
ஆமா பாட்டி, எனக்கு கல்யாணத்துல சம்மதம் தான். ஆனா அப்பா இந்த கல்யாணத்துக்கு வரணும் பாட்டி.
மார்வாமா உங்க அப்பாட்ட சொல்லிட்டேன், வாரேன்னு சொல்லியிருக்கேன். உன்னையும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன்.
பாட்டி, அம்மா அனுப்ப மாட்டாங்களே.
தெரியும் மாமா, அம்மாக்காரி அனுப்ப மாட்டான்னு எனக்கு தெரியும். பாட்டி என்ன அவ்வளவு அறிவு கெட்டவளா? எனக்கு தெரியாத உங்க அம்மா அனுப்ப மாட்டான்னு. அதனாலதான் நெட்ட மாதிரியா உன்னைய கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன்.
என்னது, நெட்ட மாதிரி சித்தியவா?
ஆமாம்மா, உங்க அப்பா உன்னைய கூட்டிட்டு வருவான். அப்படி இல்லைன்னா நெட்ட மாதிரி உன்னைய கூட்டிட்டு வருவா. ரெண்டு பேர்ல யார் கூடயாவது வந்து கோயிலுக்கு சேர்ந்துரு. அப்பதான் உனக்கும் சூர்யாக்கும் கல்யாணம் பண்ண முடியும்.
சரி பாட்டி, ஆனா கல்யாணம் நடக்கும்போது அப்பா வந்தாங்கன்னா என் ஃபேஸ பாத்துருவாங்களே.
முட்டாங்க போட்டுக்கம்மா. அதெல்லாம் உங்க அப்பா கண்டுபிடிக்க மாட்டான். வேற ஏதோ பிள்ளை உட்கார்ந்திருக்குன்னு நினைச்சுக்கிடுவான். நீ தலையில புடவை எடுத்து முட்டாங்க போட்டுக்க. கேட்டா எங்க ஊர் பழக்கம் இதுதான் சொல்லு. நீ கூட சொல்லாண்டா, உங்க அப்பா அம்மாவை நடிக்க வராவல்ல, ஆவிய கிட்ட நான் சொல்லிடுவேன், பாத்துக்கிடுவாவே. புரியுதாம்மா?
ம், புரியுது பாட்டி. சூர்யா, அத்தைக்கு என்னைய பிடிச்சிருக்கா சூர்யா?
ஆமானு, உன்னை அம்மாக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ யாரோட பொண்ணுன்னு தெரியாமலேயே அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. உன்னைய பொண்ணு கேட்கணும் எனக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? உனக்கு வேற ஒருத்தர் கூட கல்யாணம்னு உடனே எங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க.
ஆமாம்மா, சரோஜா ரொம்ப வருத்தப்பட்டா. இப்போ அவன் கல்யாணம் நின்னு போய் சூர்யா கட்டுனான்னு வச்சுக்கியே அவன் ரொம்ப சந்தோஷப்படுவா.
அப்படியா பாட்டி? இதான் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அத்தைக்கு தான் என்னைய பிடிக்குமோ பிடிக்காதோ நினைச்சிட்டு இருந்தேன், அவங்களுக்கே என்னைய பிடிச்சு போச்சு.
உன் தங்கமான குணத்தை பார்த்து யாருக்கு தாம்மா பிடிக்காம போவான்? ராணியோட மகங்கிறதுனால தான் உன்னைய அவ வெறுக்கா. இல்லைன்னா உன்னைய வெறுக்கவே மாட்டாம்மா.
பாட்டி, உண்மை தெரிஞ்ச அம்மா கோவப்படுவாங்களோ?
அது கொஞ்சம் கோவப்படதான் செய்வா, எல்லாரும் சேர்ந்து ஏமாத்திட்டோன்னு. நான் சமாளிச்சுக்கிறியம்மா, ஏன் மவ தானே, நான் சொன்ன கேப்பா. அதெல்லாம் பிறவு நடக்கக்கூடிய கதை, நம்ம பிறவு யோசிப்போம். இப்போதைக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லபடியா கல்யாணம் முடியணும், அதுதான் முக்கியம். ரெண்டு பேரும் போய் அழகான ஒரு கல்யாண சேலை எடுத்துக்கிட்டு அவனுக்கு மாப்பிள்ளை மாதிரி வேஷ்டி சட்டை எடுத்துட்டு வாங்க.
பாட்டி, அப்ப நீங்க?
நான் இதுலயே உட்கார்ந்துக்கிட்டேம்மா, காலெல்லாம் வலிக்குது பாட்டிக்கு. ரெண்டு பேரும் தானே பொண்ணு மாப்பிள்ளை, ரெண்டு பேரும் போய் நல்லா சந்தோஷமா பிடிச்ச துணியை எடுத்துட்டு வாங்க. கல்யாண சேலை எடுத்து போட சொல்லி கடைக்காரவியலே எடுத்து போடுவாங்க.
ம், சரி பாட்டி.
ஏய்ய பேரண்டி, உனக்கு நல்ல வேஷ்டி சட்டை எடுத்துக்கப்பா.
பாட்டி, நான் இப்படி தானே வருவேன் பாட்டி. கல்யாண மாப்பிள்ளை எப்படி ரெடி ஆகி வர முடியும்?
சூர்யா, நீ எடுப்பா. அதை எப்படி உன்னைய கட்ட வைக்கணும்னு நான் பாத்துக்கிறேன்.
இல்ல பாட்டி, மாப்பிள்ளை பையன் கட்டிடுவார்ல நீங்க எடுக்கிற ட்ரெஸ்ஸ.
அவனுக்கு சும்மா சாதாரணமா தனியா ஒண்ணு எடு. அவனே அதை கட்டிட்டு வந்து நிக்க சொல்லிட்டானாலும் ஓட சொல்லிடுவான்.
உனக்கு நல்ல பட்டு வேஷ்டி பட்டு சட்டையா பார்த்து எடுத்துட்டு வாப்பா. உன் அம்மா வாயினாலேயே உன்னை அந்த துணி எடுத்து கட்ட வைக்கேன்.
பாட்டி, இதெல்லாம் எப்படி நடக்கும்?
நடக்கும்பா, பாட்டி நினைச்சா எல்லாம் நடக்கும். கெட்ட முடியலன்னு வச்சுக்கேன், இத கல்யாணத்துக்கு எடுத்த துணின்னு ஞாபகார்த்தமா வச்சுக்கிடுங்க, சரியா? போப்பா, போய் துணி எடுத்துட்டு வாங்க. நான் சொன்ன மாதிரி சாதா வேஷ்டி சட்டை ஒண்ணு, நல்ல வேஷ்டி சட்டையா ஒண்ணு எடுத்துட்டு வா. அனுமா, போம்மா.
ம், சரி பாட்டி.
கைய கோத்துக்கிட்டே போங்க. இது உங்களுக்கு சந்தோஷமான நாள். இந்த மாதிரி ஒரு நாள் இனி வர போறது கிடையாது. நல்லா சந்தோஷமா போய் எடுத்துட்டு வாங்க.
ஆ, சரி பாட்டி.
என் பேரனுக்கு பேத்திக்கு ஜோடி பொருத்தம் அப்படி இருக்கு. அவளும் ஒரு மாப்பிள பாத்திருக்கா பாரு, அந்த ராணி. அவன் என் பேத்தி பக்கத்துல நிக்க முடியுமா? என் பேரன் மகாராஜா மாதிரி இருக்கான். என் பேத்தி மகாராஜாக்கு ஏத்த ராணி மாதிரி இருக்கா. ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் முடியட்டும், அவ அம்மா அசந்து போயிருவா. என் பேரனுக்கு என்ன படிப்பு இல்லையா, இல்ல நல்ல வேலை இல்லையா, இல்ல அழகுதான் இல்லையா, எதுல குறைச்சல் அவன்? இந்த ஊர் உலகமே ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தத்தை பார்த்து மூக்கு மேல விரல வைக்க போகுது. அந்த ராணிய மூக்கு மேல விரல வைப்பா. கல்யாணம் முடியட்டும், அதுக்கு பிறகு அவளை பாத்துக்கிடி.
ஷில்பா, ராசாத்தி அக்கா பையன் கல்யாணம் முடியிற வரைக்கும் காலையில சீக்கிரமா வேலைக்கு வரணுமா? உன்கிட்ட அந்த மாதிரி எதுவும் சொன்னாவளா? இல்லையேக்கா. என்கிட்ட சொல்லிட்டாவ இனி 6 மணிக்கெல்லாம் வேலைக்கு வந்துடணும்னு. ஐயோ, என்கிட்ட எதுவும் சொல்லலக்கா. நீ வெறுமே கிளீன் பண்ற வேலை தானே பாக்கா, அதனால அவிய உன்கிட்ட எதுவும் சொல்லல போல. ஆனா என்கிட்ட சொல்லிட்டாவ இனி காலையில சீக்கிரமா வரணும்னு. எரிச்சலா இருக்கு ஷில்பா. 6 மணிக்கு அங்க வேலைக்கு போனா என் பிள்ளைல யார் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவா? என் மாமியார்ட்ட சொன்னா அது நொய்யி நொய்யுங்கும். என் புருஷன் நீ வேலைக்கே போக வேண்டாம், ஒழுங்கா பிள்ளையில பாரும்பாரு. நம்மளே அந்த 8000க்கு ஆசைப்பட்டு தான் வேலைக்கு போறோம். ஒரு 2 மணி நேரம் லேட்டா போகலாம்னு நினைச்சேன். இது என்னடானா 6 மணிக்கு வந்துரு, 5:30 மணிக்கு வந்துருன்னு ஒரே தொல்லை பண்ணியாவ. நம்மளுக்கு வீடு இருக்கு, புருஷன் இருக்கு, பிள்ளைகள் இருக்குன்னு நினைக்கவே மாட்டேங்காவ ஷில்பா. வர வர ரொம்ப பண்ணியாவ. என்னமோ அவிய வைக்கிறதா சட்டம், அதை கேட்டு நம்ம நடக்கணுங்கிற மாதிரி செய்யறாவ. ஆமாக்கா, ராசாத்தி அக்கா ரொம்ப மோசம். நல்லாதான்க்கா வீட்டை சுத்தம் பண்ணி தொடச்சு விடுவேன். எங்க வீட்டை கூட நான் அப்படியெல்லாம் தொடச்சிருக்கவே மாட்டேன். ஒரே நிமிஷத்துல கூப்பிட்டு இங்க குப்பை கிடக்கு, என்ன தூத்தா என்ன தொடச்சான்னு கேப்பாவ. கிளீனிங்கே அப்படின்னா சாப்பாட்டு விஷயத்துக்கு எனக்கு சொல்லவே வேண்டாம். ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் நொய்யி நொய்யுங்க ஷில்பா. நான் செஞ்சா அப்படி இருக்கும், நான் செஞ்சா இப்படி இருக்கும் பாவ. அதுக்கு அவியலே செய்யலாம்ல, அதுவும் செய்ய மாட்டாவ. ரெண்டு வேலைக்காரவியல வச்சுக்கிட்டாவ, செஞ்சா குறை சொல்லிக்கிட்டே இருப்பாவ. ஆமாக்கா, ரொம்ப தான் குறை சொல்லியாவே. என்ன பண்றதுனே தெரியலக்கா. வேற ஏதாவது வேலை கிடைச்சா போயிரணும் ஷில்பா. இவிய கூட எல்லாம் குப்பை விடவே முடியாது. ஏக்கா, அதான் மகனுக்கு கல்யாணம் முடிஞ்சா நம்மள அனுப்பி வச்சிருவேன்னு சொல்லியாவல்ல. எனக்கு நம்பிக்கை இல்ல ஷில்பா, அவிய சும்மா தான் சொல்லியாவன்னு தோணுது.
நீ வேணாலும் பாரு, நம்மள பர்மனண்டா இங்க தான் வச்சுக்கிட போறாவே. எப்ப பார்த்தாலும் இப்படி ஏசிக்கிட்டு அவங்களுக்கு தேவையான வேலையை மட்டும் வாங்கிக்கிட்டு சம்பளமும் ஒழுங்கா கொடுக்காம நம்மள கூடயே வச்சுக்கிடலாம்னு நினைச்சிட்டாவே. எனக்கெல்லாம் எப்ப வேலையை விட்டு ஓடுவேன்ட்டு இருக்கு. எனக்கும் தான்க்கா.
ஏ செல்லம்மாக்கா.
வா நெட்ட மாதிரி, நீ நல்ல இடத்துல வேலைக்கு சேர்ந்திருக்கா, அதனால ஜாலியா இருக்கா எப்பவுமே.
ஏன்க்கா வந்து நிக்கக்குள்ள கண்ணு போடுறியே? நீங்களும் நல்ல இடத்துல தானே வேலைக்கு சேர்ந்திருக்கே, 8000 ரூபாய் சம்பளம். என்னைய பாருங்க, வெறும் 5000க்கு தான் வேலை பார்க்கேன். கண்ணு போடணும்னா உங்களை தான் போடணும்.
இல்ல நெட்ட மாதிரி, 5000க்கு வேலை பாக்குறியோ 4000க்கு வேலை பாக்குறியோ, நிம்மதியான ஒரு வேலை பாக்குறாள்ல. ராணியக்கா புழு புழு புழுன்னு எதுவுமே சொல்லிட்டு இருக்க மாட்டாவல்ல. ஆனா நாங்க வேலை பாக்குற இடம் அப்படி கிடையாது. ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாவ, நொய்யி நொய்யின்னு எரிச்சலா இருக்கும். நிம்மதியா ஒரு வேலையை பார்க்க விட மாட்டாவ, பார்த்தாலும் அதுக்கு ஏசுவாவே.
ஐயோ, ராணியக்காவும் முதல்ல அப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தாவ. சமையல் வேலைனாலே ஏச்சி வாங்குற வேலை தான். அதனால தான் அந்த வேலை வேண்டாண்டி நான் தூத்து பெருக்கி வேலையை வாங்கிட்டேன். இப்போ வீட்டை க்ளீன் பண்றது, தூக்குறது, துடைக்கிறது, அவ்வளோதான் என் வேலை. அதுக்கு பிறகு ஜாலியாக வீட்டுக்கு ஓடி வந்துருவேன்.
மைனி, நானும் அந்த வேலை தான் செய்ய. என்னைய ராசாத்தி அக்கா ஏசதான் செய்யாவே.
அப்படியா? போனோடனே படுத்து தூங்கியிருப்பா, அதனால தான் ஏசிருப்பாவ.
இல்ல மைனி, வீட்டுல வேலை பாக்குறதோட பல மடங்கு கஷ்டப்பட்டு தான் அங்க வேலை பாக்கேன். ஆனாலும் அவியலுக்கு பிடிக்க மாட்டேங்க மைனி. நொய்யி நொய்யின்னு எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்காவே. ஆமா நெட்ட மாதிரி, நிம்மதியாவே வேலை செய்ய முடியல. வேற ஏதாவது வேலை இருந்தா சொல்லலாம்.
நானா? நான் எங்க போறது வேலைக்கு? எனக்கே வேலைக்கு ஒரு ஆள் ரெக்கமெண்டேஷன் பண்ணி தான் கொண்டு சேர்த்து விட்டுருக்கு. இந்த ரெக்கமெண்டேஷனால ஒரே கஷ்டம் தான் பட்டுக்கிட்டு கிடக்கு.
என்ன சொல்ற நெட்ட மாதிரி? யார் சொல்றா?
அதை ஏக்கா கேக்குறிய? உங்க மைனியோட அம்மா இருக்காவல்ல, அவிய தான் எனக்கு இந்த வேலையை வாங்கி தந்தாவ.
ஓ, அவிய மகன் வீடுல இருந்தாலும் வாங்கி தந்திருப்பாவ.
ஆமா, வேலை மட்டும் வாங்கி தரல, ஆப்பையும் சேர்த்தா வாங்கி தந்திருக்காவ.
ஆப்பா? என்ன சொல்றா?
செல்லமாக்கா, அதை ஏன் கேக்குறிய? அது ஒரு பெரிய கதை.
பெரிய கதையா? சீக்கிரமா சொல்லுங்க, வீட்டுல வேலை கிடக்கு.
நீ போயிழுவ, நான் இவட்ட பேசிட்டு வரேன்.
இல்ல இல்ல, என்கிட்டயே சொல்லுங்க மைனி.
உன்கிட்ட சொல்லிட்டு ஊரெல்லாம் அடி வாங்கக்கா. சொன்னேன்னா ராணிக்கா என்ன துரத்தி துரத்தி அடிக்கும்.
நீங்க சொல்லலனாலும் அவிய துரத்தி துரத்தி அடிப்பாவே.
என்ன சொல்ற இல்வ?
நீங்க இப்படி சஸ்பென்ஸ்ல விட்டியல்னா நான் நேரடியா ராணி அக்கா கிட்ட போய் கேட்டுறேன் மைனியோ.
அட பியாதி எடுத்தவள.
நீங்க மட்டும் இப்ப சொல்லலன்னா எனக்கு வரக்கவே வராது மைனி, சொல்லுங்க. நெட்ட மாதிரி, அவ கிடக்கா, நீ சொல்லு. நான் யார்ட்டையும் சொல்ல விட மாட்டேன் அவளை.
இல்லக்கா, இவளுக்கு வேற இனி பிடிக்காது. யார்ட்டையாவே வத்தி வச்சுட்டானா அவ்வளவுதான், என் கதை போச்சு.
ஐயோ, அந்த அளவுக்கு என்ன பண்ணா? எதுவும் திருடிட்டியோ?
அட போங்கக்கா, அந்த வீட்டுல போய் நான் என்னத்தை திருட முடியும்? நான் பெருக்கி விளக்கு மாத்திரம் வேணா திருடி எடுத்துட்டு வரணும். அந்த வீட்டுல அத்தனை செக்யூரிட்டி இருக்காவ.
சரி, அப்ப வேற என்ன விஷயம்?
அந்த வீட்டுல ராணியக்கா மகா இருக்கால்ல?
ஆமா, அந்த பிள்ளை கூட வெள்ளிக்கிழமை கல்யாணம். ராசாத்தி அக்கா மகன் தானே மாப்பிள்ள?
அதுதான் இல்ல, அந்த கதையில ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு.
ட்விஸ்டா? என்னது ட்விஸ்டா?